அமர்ந்திருக்கும் முன்னோர்களே, முன்னோடிகளே, மூத்த சன்னிதானங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சபைக்கு வணக்கம். சித்தரடியான்கள், சித்தரடியார்கள், அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து குடும்ப ஆண்டவர்கள் குலதெய்வங்களை பூசை செய்யும் நெறிமுறைகள் அப்படிங்கிற தலைப்பு. இது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். எனக்கும் என் குலதெய்வமுக்கான தொடர்பு வந்து 45 வயதில் வந்தது. எனக்கு அது வரைக்கும் என்ன தெரியல. வீட்டில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், அதுக்கு முடிவு என்னன்னு கேட்டால் யாருக்கும் சொல்ல தெரில. ஒரு இடத்துல ஒருத்தர் ஒரு நபர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அவர் அருளாடி சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும்னா. குலதெய்வம்னா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் தான் வீட்டில் போய் கேட்டேன், என்ன குலதெய்வம்னா என்ன அப்படின்னு. அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இருக்குது குலதெய்வங்கிறது, நமக்கு இப்படி இருக்குது. அதையும் சரின்னு சொல்லி அங்கே போய் கும்பிட்டோம். அந்த பிரச்சனைகள் தீர்ந்தது. திருப்பி அந்த ஆண்டவரோட பேர் பார்த்திங்கன்னா முத்தால் ராவுத்தர். முத்தால் ராவுத்தர்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ராவுத்தர்னு இருக்குது, எப்படி ஒரு பிரமத கடவுள் வந்து நமக்கு கடவுளாக முடியும் அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம வழிகாட்டிகிட்ட கேட்டேன், அது என்னங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், அதுக்குன்னு சில அம்சங்கள் இருக்கும். என்ன அம்சம்? பக்கத்தில் என்ன இருக்குது? இந்த வெள்ளை குதிரை இருக்குது, அதுக்கு 2 பேர் பெண் தெய்வங்கள் இருக்காங்க. அந்த பெண் தெய்வங்கள் பேர் என்னன்னு கேளுங்க அப்படின்னாங்க. அப்போ கேட்டால் அது காத்தாயி கருப்பாயி அப்படின்னாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், வெள்ளை குதிரை இருக்கும்போது அது கருப்பர், கருப்பாயி, காத்தாயி அப்படின்ட்டு. அப்போ நம்ம குலதெய்வத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா 45 வயசில் தெரிஞ்சுக்கிறோம். இது மாத்திரம் இல்லை, நான் ஒரு இங்கே நம்ம மருதமலை ஏறுற வழியில் இடும்பன் சன்னதி இருக்குது. அங்கே இருக்கிற பூசாரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னு உங்கள் குலதெய்வம் பேர் கேட்குறாங்க. நாங்கள் அங்கே பக்கத்தில் கொஞ்சம் அவர்கிட்ட அவர் வந்து எல்லாத்துட்டையும் என்ன கேட்குறாருன்னா, உங்கள் குலதெய்வம் பேர் என்ன சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் வந்து பூசை பண்ணுறேன்றாரு. அங்கே நாங்கள் வேள்வி பண்ணுறோம், நம்மளுடைய 18 சித்தர் வேள்வி அங்கே பண்ணிட்டுருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேர் அதை கடந்து செல்லும்போது 95% பேருக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல. அப்படி தான் இருக்குது. அப்போ இது வந்து சின்ன இளைஞர்களோ இளைஞர்களோ இல்லை, மூத்தவங்களுக்கே அப்படி இருக்குது. என்ன மாதிரி தானே அவங்களும் அது மாதிரி இருக்குது. அப்போ அப்போ வந்து என்னன்னா அவங்களுக்கு எதுவும் நம்ம முறையாக சொல்லி தரல. இப்போ எனக்கே முறையாக சொல்லி புரியலன்னும் போது எனக்கு எப்படி என் குழந்தைங்களுக்கு அது சொல்லி தர முடியும்? இதுதான் இதான சூட்சமம். அப்போ நான் வந்து 18 சித்தர் பீடம் மடம், அப்புறம் இந்த இதில் வந்து நான் வந்து சிதநெறியை படிக்கும்போது குடும்ப ஆண்டவர்களின் குடும்ப குலதெய்வங்கள் இவங்களுடைய தன்மை என்ன, அவங்களுடைய அருள்நிலைகள் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்போ இது மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால் இப்போ சபையின் மூத்த சித்தர்கள் சொன்னாங்க, எப்படி கும்பிடணும், ஏன் கும்பிடணும், எதற்காக கும்பிடணும் அப்படிங்கிறத. அதை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்மளோட நிறுத்தாமல் நம்ம குழந்தைகளுக்கும் அதை கொண்டு செல்லணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதை சொல்லணும். நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அம்மா கேட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி என் பையனுக்கு குழந்தையே இல்லை, என்ன பண்ணுறது? குலதெய்வத்துக்கு போயிருக்கீங்க அம்மா? பக்கத்து தெருவில் தான் இருக்கேன், ஆனால் நான் போனதில்லை. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறேன். அவங்க என் வேலையை விட்டு நின்றுட்டாங்க. ஒரு நாள் வராங்க வீட்டுக்கு காலமுறை. என்னன்னு கேட்டால், ஐயா நான் 2 வாரம் தான் குலதெய்வம் போனேன், என் பையனுக்கு குழந்தை என் மருமகளுக்கு குழந்தை உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது மாத்திரம் இல்லை, இது வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். பல உதாரணங்கள் நான் பல பேருக்கு அது மாதிரி நீங்கள் ஏன் முதல்ல ஏன் உங்கள் குலதெய்வத்தை மறந்தீங்க, என் கதையை சொல்லுவேன். அவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்க விருப்பப்பட்ட உணவை படைக்கணும், விருப்பப்பட்ட மொழியை நம்மளுடைய பூசைகளை செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது நம்ம புத்தகங்களை கொடுப்பேன் அவங்களுக்கு, படிங்க, உங்களுக்கு அன்றாட பூசை மொழியாவது படிங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவங்க அதை போய் அதை பயன் பெற்றோன்னு என்கிட்ட வராங்க திருப்பி, ஐயா சொல்லுங்க ஐயா, வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது ஒன்று. ரெண்டாவது, எனக்கு பல முறை நான் வந்து 25-30 வருஷம் எங்கள் அப்பா இளமையில் நான் எங்கள் அப்பா இறந்துட்டேன். கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக நான் ஒரு வருஷம் கூட திதி தவறாமல் திதி கொடுப்பேன். அப்போ அவினாட்சியில் இருக்கிற மூத்த அவர் புரோகிதர் என்ன சொல்லுவார்னா, ஐயா ஒரு நாள் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்க, ஒரு நாள் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் எந்நேரமும் சொல்லுங்கள், நான் 6 மணி என்ன, 7 மணி என்ன, 5 மணி என்ன, 4 மணி என்ன, நான் வந்து பண்ணுறேன் அப்படிம்பார். ஏங்க இவ்வளோ நான் எங்கள் அப்பாவுக்கு தவசம் கொடுக்குறது நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ரத்தையாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, அதை விட வேறு பெரிய புண்ணியம் எதுவும் கிடையாதும்பார். ஒரு தடவை என்ன சொல்லுவார், விடியங்காத்தால பண்ணணும் பாம்பாரு, மத்தியானம் 1 மணிக்கு பண்ணணும் பாரு, சாயங்காலம் 5 மணிக்கு பண்ணணும் பாரு, இப்படி மாற்றி மாற்றி சொல்லுவார். அவருடைய கன்வீனியன்ஸ் சொல்லுவார், ஆனால் விட மாட்டார் அதை. அப்போ நான் கேட்குறேன் ஏன் இப்படி? அப்போ நான் சிதநெறிக்குள்ளேயே வரல. அப்போ நான் கேட்கும்போது அவர் சொன்னது இதுதான், 25 வருஷமாக பண்ணுற நீ பண்ணுற புண்ணியம் எனக்கு வரும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அந்த புண்ணியத்தை நாம என் அப்பாவுக்கு நான் பண்ணுற தவசத்தோட புண்ணியத்தை யாரோ ஒருத்தருக்கு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி எனக்குள் எழுந்தது. அப்புறம் இதே பேரூர் ஆற்றில் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் கொடுப்பேன்.
திதி கொடுப்பேன். அதே மாதிரி புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைன்னு முக்கியமான அமாவாசையில் 20 பேர் உட்காந்துருப்பாங்க. 20 பேரில் பார்த்தீங்கன்னா நம்மளையும் ஒருத்தரை உட்கார வச்சு என் அப்பாவுக்கு சொல்கிறாரு அவர் அப்பாவுக்கு சொல்கிறாருன்னே தெரியாது. அப்போ நம்ம இந்த சித்தநெறிக்குள்ளே வந்த பிறகு நமக்கான மந்திரங்களை நாமளே சொல்லிக்கலாம்னு போது எங்கள் வீட்டில் கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு. இது என்ன இப்படி செய்யறது, புரோகிதர் இல்லாமல் செய்யக்கூடாது, அப்படி இப்படி அப்படின்னு. நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்த தடவை நம்ம வீட்டில் நம்ம படி தமிழ் முறைப்படி பண்ணுவோம், நமக்கான மந்திரங்கள் நம்மகிட்ட இருக்குது, நம்ம பண்ணுவோம். காக்கா வந்து எடுக்கலைன்னு வைங்க, நம்ம இதை விட்டுருவோம்னு சொன்னேன். எனக்கும் பயந்தான் உள்ளூரை, எடுக்கலைன்னா என்ன சொல்லுவாங்க இவங்கன்னு. ஆனால் அன்னைக்கு பார்த்து பெரிய ஒரு காக்கா வந்து நம்ம வச்ச அந்த, அதுவும் 11 மணிக்கெலாம் என்ன நீ கும்பிடுற, விடிய காத்தால கும்பிடணும், அப்படி இப்படி எல்லா இதுவும் சொன்னாங்க. நான் 11 மணிக்கு மேலே நம்மளோட இதுபடி தான் கும்பிட்டேன். அந்த கொண்டு போய் வைக்கும்போது எனக்கு பயம். ஆனால் குருதேவரை வேண்டிட்டேன், ஐயா உங்கள் கருத்துக்களை நான் கொண்டு போகிறேன், என் வீட்டிலே என்னால் செலுத்த முடியலன்னா எப்படி வெளியில் செலுத்த முடியும், நீங்கள் தான் எனக்கு அருள் கொடுக்கணும். அடுத்த நிமிஷம் எவ்வளோ பெரிய காக்கா எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. நான் எதுக்கோ இதுக்காக ஒரு இதுக்கு நம்ம சித்தநெறியை பரப்பணுங்கிறதுக்காக அதை சொல்லலை, உண்மையே நடந்த விஷயம் அது வந்து எடுத்துக்கிச்சு. அப்போ நம்ம என்னென்னா நம் மொழியால் நம் கடவுளை, நம் குடும்ப தெய்வத்தை, வீட்டு தெய்வத்தை கும்பிடும்போது கண்டிப்பாக அவங்க அந்த அருளை நமக்கு தருவார்கள் என்பது என்னுடைய சிறிய கருத்து. மற்றபடி மீதி எல்லாமே நம்மகிட்ட இந்த குடும்ப ஆண்டவர்கள், குலதெய்வங்கள் பூசை செய்யும் நெறிமுறைகள் புத்தகங்களுக்கு நமக்கு இது நம்ம படித்தோம் நம்ம உணர்ந்தோன்னு மாத்திரம் நம்மளோட நிறுத்தாமல் இதை வாங்கி நமக்காக இல்லைனாலும் பிறத்தேருக்கு கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 புக்கு 10 புக்கு எல்லாத்துக்கும் போய் சேர்ந்ததுன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அடிக்கிறோம், ஆனால் அது போய் சேருதா அப்படின்னு பார்த்தா நமக்குள்ளே மாத்திரம்தான் இருக்குது, அது வெளியாருக்கும் போய் சேரணும் தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.